வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடி மாதம் பிறந்திருக்குதுங்க. இந்த ஆடி மாதத்தில் 1ஆம் தேதி அடுத்து வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. இந்த வெள்ளிக்கிழமையில நாம் எப்படி வழிபடலாம், பூஜை அறையில் என்னென்ன விஷயங்களை எளிய முறையில் பரிகாரமாக நம்ம செய்தால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமைங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆடி மாதத்தில் சிறப்புகள் என்னென்ன, வழிபாட்டு முறைகள் என்னென்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஜோதிட ரீதி என உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா தமிழ் மாதங்களில் 4வது மாதமாக அமைந்ததுங்க. பொதுவாக ஜூலைனுடைய நடுப்பகுதி முதல் ஆகஸ்டினுடைய நடுப்பகுதி வரை அமைந்திருக்கு இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகவும் சிறப்பானதுங்க. இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம எப்படி வழிபடலாம்? ஆடி பிறப்பு நாளே செய்யக்கூடிய முக்கிய வழிபாடுகளை ஒன்று நாம் பார்த்தோம்னா தேங்காய் சுட்டிருப்போம். இதில் இனிப்பு கலந்த தேங்காய் தீயில சுட்டு பின்னர் நம்ம விநாயகருக்கு படைத்திட்டு பிரசாதமாக உண்டிருப்போம். குடும்பத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பை தரும்னு நம்ம நம்புறோங்க இல்லைங்க. மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறப்பான ஒரு மாதம் தாங்கும் வழிபாட்டுக்குரிய ஒரு நாளாகவும் தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாள் அமையுதுங்க. தட்சிணாய காலத்தின் துவக்கமாக தான் ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரையுமே அனைத்து நாட்களும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான சிறப்பை கொண்டு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் அம்பிகை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பக்திக்குரிய மாதம் தாங்க இந்த ஆடி மாதத்தினுடைய முதல் நாளில் நீங்கள் அம்பிகையை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை முழுவதுமே உங்களுடைய வீட்டிலேயே இருந்து அருள் செய்வதற்காக நீங்கள் இப்படி வழிபட்டு பாருங்கள். எந்த நேரத்தில் நீங்கள் அம்பிகையை வீட்டிற்கு அழைக்கணும் என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஆடி மாதம் ஜூலை 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. முதல் வெள்ளிக்கிழமை குரு பகவானுக்குரிய மங்களகரமான வியாழக்கிழமை ஆடி மாதத்தில் பிறந்திருக்கு. அதோடு ஆடியின் துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி அமைஞ்சிருக்குல்ல. 2 நாட்களுமே நீங்கள் வழிபாட்டிற்குரிய நாளாகவே இருக்குது. விரதம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. வியாழக்கிழமையில நீங்கள் ஆடி மாதம் பிறந்திருப்பதால முதல் நாள் புதன்கிழமையே நீங்கள் சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. அன்றைய தினமே நீங்கள் பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வச்சிடலாம். மேலும் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையில நீங்கள் அதிகாலையிலே எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படத்திற்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சிடுங்க. அழகிய மலர்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பிறகு நீங்கள் முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபடுங்க. அம்பிகையினுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்திடும். வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறுனே சொல்லலாம். குலதெய்வத்துடன் வேண்டிக் கொள்ளுங்க முதல்ல. பிறகு நீங்கள் ஒரு கலச சொம்பினை எடுத்து அதில் தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. அதில் சிறிது மஞ்சள் கலந்து சிறிது வேப்பிலை இலையாகவும் போட்டு அந்த செம்பிற்கு பூ போட்டு அலங்காரம் செய்துக்கலாம். கும்பமாக கலசத்தை தயார் செய்து வழிபடுங்க. வழக்கமாக இருக்கிற முறையிலே இந்த வழிபடலாம். வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு பிரியமான வெற்றிலை பாக்கு மஞ்சள் குங்குமத்தை படைத்து வழிபடுங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் சர்க்கரை பொங்கல், பாயாசம் ஏதாவது ஒரு இனிப்பு வைத்து கூட நீங்கள் படையலிட்டு வழிபடலாம். பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு அம்பிகையினுடைய மந்திரம் இல்லைன்னா ஸ்லோகம் இல்லைன்னா பாடல்களை ஒலிக்க வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையே உங்களுடைய வீட்டில் எழுந்தருளி நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிமையான பூஜையை ஏற்றுக்கொண்டு அருள் செய்ய வேண்டும்னு நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறை மன்னித்துக்கொண்டு நீங்கள் மனதார வேண்டி வழிபடுங்க. வேண்டி வழிபட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். தகுந்த நேரமாக பார்த்தீங்கன்னா காலை 5 மணி முதல் 6 மணி வரை சிறந்த நேரமாக அமையுது. சாயந்தரமாக பார்த்தீங்கன்னா 8 மணி முதல் 10:30 மணி வரைங்க. இடை போட்டு படைக்க நல்ல நேரமாக பார்த்தீங்கன்னா பகல் 12 மணி முதல் 1:20 வரை நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. மாலையில் வழிபாடு செய்பவங்க 7 மணிக்கு பிறகு நீங்கள் வழிபடுங்க. காலையில் வழிபட நேரம் இல்லாதவங்க நீங்கள் மாலையில் வழிபடலாம். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மாலை 6:30 மணிக்கு பிறகு தாங்க ஒரு சிறந்த நாளாக அமையப்போகுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் நீங்கள் முருகனையும் சிவபெருமானையும் வழிபடுவது கூடுதல் பலன்களை தேடித்தருங்க. அதே போல் ஆடி மாதத்தில் தேவர்கள் பார்த்தீங்கன்னா மாலை பொழுதாக சொல்லுவாங்க. அவர்களும் பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபட்டு மாலை நேரத்தில் நாமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அளவில்லாத நன்மைகளை தேடித்தருங்க. ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமையில வீட்டிற்கு நீங்கள் அம்பிகையை வரவேற்று வழிபட்ட பிறகு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று வழிபடலாம். முடிந்தால் அம்மனுக்கு இந்த நாளில் அபிஷேகத்திற்கு பால் பழம் கூட வாங்கி கொடுங்க. பகல் பொழுதுல இலை போட்டு படைக்கக்கூடிய வழக்கம் இருந்துச்சுன்னா அதன்படியே நீங்கள் செய்து வழிபடுங்க. யாராவது நீங்கள் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை வாங்கி கூட கொடுக்கலாம். அதே போல் ஆடி மாதத்தில் பிறப்பில் வீட்டில் மஞ்சள், உப்பு, மங்கள பொருட்களை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. இதனால் வீட்டில் மங்களம் பெருகிடும். பிறகு அவற்றை வீட்டுக்கு நீங்கள் தினசரி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வருடத்தில் மட்டும் 5 வெள்ளி ஆடி வெள்ளியாக அமைந்து இருக்குதுங்க. இந்த வகையில் இந்த வருடத்தில் ஆடி முதல் வெள்ளியில் நாளை பார்த்தீங்கன்னா ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை அமைஞ்சிருக்கு. அதனால் வழிபாடு மேற்கொள்வாங்க. காலை 9:15 முதல் 10:15 வரை செய்திடுங்க. மாலை நேரமாக பார்த்தீங்கன்னா 4:45 மணி முதல் 5:45 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் ஆடி வெள்ளியில் அதிகாலையிலே எழுந்தவுடன் குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு வீட்டை துடைத்திடுங்க. பூஜை அறையை நன்றாக சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. எல்லா சாமி படத்தையும் நீங்கள் துடைத்து பூக்களால் அலங்காரித்து வச்சுக்கணும். வேப்பிலையை நிலைவாசலை கட்டிடுங்க. பின்னர் பூஜை அறையில் வைத்து இருக்கக்கூடிய கலச சொம்பில் நீங்கள் நூல் சுற்றி மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரித்து வச்சுக்கோங்க. பின்னர் கலசத்தில் தண்ணீர் ஊற்றி பூஜை அறையில் கோலம் போட்டு வைத்து அம்மனை வீட்டிற்கு வரவேற்கும் வகையில் தான் மனம் உருகி நீங்கள் வேண்டி விளக்கேற்றி தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. வீட்டு குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ நீங்கள் தீபாராதனை காட்டி சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். ஆடி வெள்ளியில் துணைவருக்கு தொழில் மேன்மை ஏற்படுத்துவதற்கு ஆடி வெள்ளியன்று மாலை நேரத்தில் நீங்கள் ஆதிபராசக்தி புவனேஸ்வரினே அம்பிகை அகிலாண்டேஸ்வரினே உங்கள் மனம் விரும்பக்கூடிய எந்த அம்பிகையாக இருந்தாலும் சரிங்க, பூக்கள் கொண்டு அலங்கரித்து வழிபடுங்க. தொழில் மேன்மை மட்டுமில்லைங்க, மாங்கல்ய பாக்கியமும் தழைத்திடும். ஆன்மீக ரீதியாக இது சொல்லப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு பூஜை செய்தீங்கன்னா சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம்னு பழம், தேங்காய் முதலியவற்றை கொடுத்து இப்படி செய்தீங்கன்னா எல்லா நலன்களையும் நன்மைகளும் உங்கள் வீடு தேடி வரும்னு நம்பப்படுது. ஆடி வெள்ளியில் அம்மனை மனதார வேண்டி கொண்டீங்கன்னா திருமண தடைன்னு குழந்தை பாக்கியம், மாங்கல்ய தோஷம் முதலானவை நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்தும் அம்மன் நிறைவேற்றுவான்னு சொல்லுவாங்க. எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கு ஒரு தனி சிறப்புங்க. அன்றைய தினம் நீங்கள் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டீங்கன்னா இன்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்குமா. கிழமைகளில் சுக்கிரவாரம்னு சொல்லுவோம் வெள்ளிக்கிழமையை. துள்ளி திரியும் சிங்கத்தில் ஏறி பவனி வரக்கூடிய அம்மனை வழிபட ஒரு சிறந்த நாள் தாங்க ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளியில் நாம் வழிபடுவதன் மூலம் நல்ல காரியங்கள் இல்லத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் நடைபெறுமா. ஆடி வெள்ளியில் மாலை நேரத்தில் அம்பிகையும் ஆதிபராசக்தி போன்ற தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி தருங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியில் குத்து விளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தீங்கன்னா நற்பலன்கள் உங்களை தேடி வரும். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று நாகருக்கு நீங்கள் பால் வார்த்து குளம் தலைக்க வேண்டி வழிபாடு செய்யலாம். முதல் வெள்ளியன்று நீங்கள் இனிப்பு தேங்காய் கொழுக்கட்டை, உப்பு எள்ளு கொழுக்கட்டை ஆகியவற்றை நெய்வேத்தியமாக செய்து வழிபடுங்க. அதிகாலையிலே பெண்கள் எழுந்து குளித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து வச்சுக்கோங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படங்களையுமே துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வச்சுக்கலாம். வேப்ப இலையை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் நிலைவாசல்ல கட்டிடுங்க. அறையில் சிறிது நேரம் அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை மனதுக்குள்ள உச்சரித்து வழிபடுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.